Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற family padam படத்தோட விமர்சனம். படம் பேரே family padam. ஆமாங்க, உண்மையாகவே ஃபேமிலி படங்கிற பேருக்கு ஏற்றபடியே ஃபேமிலியோட அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். அதுவும் இது வரைக்கும் சினிமா கதையா சொன்ன படங்கள் பெருசா வெற்றி பெற்றது இல்லைன்னு தமிழ் சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் உண்டு. அது சினிமாவுக்கு ட்ரை பண்ற ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட போராட்டம், இல்லை ஒரு நாயகர் எப்படி உருவாகிறாருங்கிற இந்த மாதிரி கதையை நம்ம தமிழ் சினிமாவில் திரைக்கதையா இயக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் நான் வந்து கேரண்டி தரேன், இந்த படம் நிச்சயமா வெற்றி படமாகும். ஏன் அப்படி சொல்றேன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்குங்க இந்த படம். இந்த படத்துல சினிமா கதை தான். என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதவி இயக்குனர் அவர் வந்து டைரக்ஷனுக்காக அப்பையிலேருந்தே கனவு கண்டுட்டு இருக்கிறாரு. தன்னுடைய இலக்கு வந்து ஒரு படமாவது டைரக்ட் பண்ணணும்ட்டு. அவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 90-95 இடங்கள்ல கதை சொல்லிட்டதா அதுலயே கிண்டல் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க தான் உதவியாளர்களா இருக்காங்க. ஒரு பெரிய ப்ரொடியூசர், 5 பிளாக் பஸ்டர் மூவிஸ் கொடுத்த ஒரு ப்ரொடியூசர்ட்டு இருந்து அவருக்கு அழைப்பு வருது. அவரோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பார்த்ததாகவும் உடனே வாங்க வந்து கதை சொல்றதுக்கு அப்படின்னா அந்த அவருடைய பெண் உதவியாளர் கூப்பிடுறாங்க, மேனேஜர். இவர் போறாரு, போய் கதையை சொல்றாரு. ப்ரொடியூசருக்கு பிடிச்சி போயிடுது. ஒரு ஓப்பனிங்கா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் செக்கிங் கொடுத்துடுறாரு. இந்த பையனுக்காக வீட்டுல இன்னும் 2 சகோதரர்கள் இவருக்கு இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, தம்பி எப்படியாவது சாதிச்சாகணுங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க. அதுல ஒருத்தர் அண்ணா, இன்னொருத்தர் சின்ன அண்ணா. இந்த 2 பேர் இருக்காங்க. அவங்கள ஒருத்தர் இப்போ ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட், நான் சொல்றேன் எல்லாரையுமே, விவேக் பிரசன்னா அவர் தான். இந்த ஹீரோ கூட ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் தான். ஏற்கனவே டைனோசர்ஸ்னு ஒரு படம் பண்ண, ஒரு நல்ல படம் டைனோசர்ஸ்னு ஒரு படம், அந்த படத்தை பண்ணவர். இவர் ஸ்ரீதேவியினுடைய நடிகை, மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் உறவினர். நம்ம மகேஸ்வரிலாம் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் அவர் வந்து ரொம்ப நெருக்கமான உறவு. ஸ்ரீதேவியினுடைய சகோதரின்னு அறிமுகம் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய உறவினர். இவர் வந்து உதய் கார்த்திக் அவர் பேரு. இப்போ இன்னொரு ஹீரோவும் இந்த படத்துல உண்டு, இவருக்கு அண்ணனா. அவர் வந்து இந்த படத்தினுடைய இயக்குனர், ப்ரொடியூசர், அவங்களுடைய சகோதரர். அவர் பேருன்னு சொல்றேன் நான். இந்த படத்தோட டைரக்டர் வந்து மீடியாவெல்லாம் இருந்தவர். உண்மையாகவே அவரு இப்படி ஒரு கதையை எங்கேயோ கொடுத்து சில வச்சுட்டு வச்சு போய் தொலைறா அப்படின்னு விட்டு அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்துருக்கிறாருங்க. அருமையா இருக்குது. இப்போ இந்த போராடிட்டு இருக்காப்புல அந்த ப்ரொடியூசர் ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணி, வா மதுரையில் என் தம்பி தான் பெரிய ஹீரோ அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. அவர் வந்து அவனுக்கு வந்து கதை சொல்லி இங்கே ஷூட்டிங்ல இருக்கான், நானும் வரேன்ட்டு அவர் கார்ல கூப்பிட்டு போறாரு. போனா அங்க அந்த சார் அவர் கமர்ஷியல் ஹீரோ, நம்ம கதை வந்து கதைக்கு அவர் சரிப்பட்டு வர மாட்டார் சார், எல்லாம் சரி வருவாரு, எல்லாம் எதுவும் மாத்தாம நீ இருக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போறப்ப இவன் சொல்றப்பயே அவர் வந்து இதுல எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம், 2 ரிச் பாய்ஸ்ன்னா அவர் 30 ஃபைட்டர்ஸுங்கிறாரு, 2 ஃபைட்டர்ஸ் தான். இப்படி இது பண்ற கிளைமாக்ஸை வேற மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு மாற்றணும் அப்படின்றாரு. அங்கேருந்தே கேரளாவிலேருந்து வெளியில வந்துடுறாப்புல டைரக்டர், அதாவது இந்த படத்தோட ஹீரோ நடிச்சிருக்கிற உதய் கார்த்திக். ஆனா அவர் உள்ளார அலும்பு பண்றாரு. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப அழகா அந்த டைரக்டர் எடுத்திருக்கிறாப்புலங்க. என் தம்பி தான் சொல்லி இவர் கூட்டு போறாப்புல. அங்க அண்ணனை அவர் பார்க்கவே மாட்டாங்கிறாப்புல, சொந்த தம்பி. ஆனா அந்த ப்ரொடியூசரும் இவருக்காக ரொம்பவே மெனக்கடுறாரு. ஆனா ஓகே ஆகல, இல்ல இல்ல மெட்ராஸ்ல நம்ம பேசிக்கலாம், கதையில மாத்தங்களை பண்ணிக்கலாம்னு தம்பிக்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு ப்ரொடியூசர் இறங்கி வர்றாரு. அந்த வா கார்ல போலான்னா இவர் வந்து இல்ல இல்ல எனக்கு இங்க ஒருத்தங்களை பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறார். அப்பதான் இவருக்கு இன்ஸ்டா மூலியமா ஒரு பெண் இவருடைய குறும்படத்தை பார்த்துட்டு மதுரையிலேருந்து இவருக்கு வந்து ரொம்ப அழகான குறும்படம், ரொம்ப இதுவான குறும்படம் அப்படின்னு சொல்லி அப்படி நெருக்கமாக வராங்க. அவங்க உங்களை மீட் பண்ணணும், நீங்க மதுரையில் இருக்கீங்களான்னு இவர் அங்கே போய் சில பதிவுகளை போட்டோன்னு கூப்பிடுறாங்க. இன்னைக்கு தான் உங்களுக்கு ஃபோனில் எல்லாமே இருக்கு இல்லைங்களா, நம்ம எங்க இருக்கோம் என்னங்கிறது அந்த பொண்ணு கேட்குது. ஆமா அப்படின்னு மீட் பண்ணணுமே அப்படின்னு சரி வாங்கன்னு ஈவினிங் 4 மணிக்கு மதுரைன்னொன்னே இவர் ப்ரொடியூசர் அனுப்பிட்டு நான் ஈவினிங் பஸ்ல வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு இவர் அந்த பொண்ணை பார்க்க போறாரு. பார்த்துட்டு வர்றாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, எதுவுமே கை நழுவி போறதுக்குள்ளார நம்ம அந்த இது பண்ணணும், நீங்க ஏன் அந்த ஹீரோக்காக கதையை மாத்திக்கிட்டாதான் என்னன்னு கேட்குது. இல்லை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே இவர் கேட்குறாரு, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்களா, என்ன இப்படி டக்குன்னு கேட்குறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டோன்னே, இல்லை இல்லை நீங்க தானே சொன்னீங்க அரிதா கிடைக்கிறது ஒரு முறை கிடைக்கும், அதை உடனே நமக்கானதா மாத்திக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகா போகுதுங்க. கட் பண்ணா வீட்டுக்கு வர்றாரு. வந்து வீட்டுல எல்லாம் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இவருக்காக அண்ணன், இன்னொரு அண்ணன், இவங்க அப்பா வந்து ஒரு ஜிம்மு, பழைய ஜிம்மை வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கிறாரு. அதை மாடர்னா மாத்திரம் எத்தனையோ லட்சம் தராங்கிறான் அங்க வர்ற சில இன்றைய ஜிம் அதிபர்கள், ஜிம் மாஸ்டர்கள்லாம் அதெல்லாம் ஒடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. தாத்தா இந்த பட்டிமன்ற பேச்சாளர் மோகன சுந்தரம் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்டு ஸ்கூல்ல கிளர்க்கா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். இந்த கேரக்டர்லாம் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த டைரக்டர் அவர் லைஃப்ல இருந்து எடுத்த கதை இது. ட்ரிப்ளிகான்ல வீடு இருக்குது, அம்மாவா ஸ்ரீஜா ரவி, அவங்க எல்லாருமே பிரமாதமா இருக்காங்க. இப்போ இங்க மெட்ராஸ் வர்றாரு. வந்து கொஞ்ச நாள்ல ப்ரொடியூசர் போனே எடுக்கல, 1 மந்த் கணக்கா. ஏன்னா வந்துட்டு ஒரு நாள் ப்ரொடியூசர்ல இருந்து போன் வருது, இந்த பொண்ணு இந்த காதல் எல்லாம் வந்து அவருடைய லட்சியம் வேற இழுத்துட்டே போகணும்னா ப்ரொடியூசர் கூப்பிடுறாரு, இல்ல உன் கதையை ரொம்ப பிடிச்சிருக்கு என் தம்பி ஹீரோவுக்கு, ஆனா டைரக்ஷன் ஒன்று வேணாம் நான் பண்ணிக்கிறேன். அதனால இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, எப்படி சார் அந்த மாதிரிலாம் விட முடியும் அப்படி இப்படின்ட்டு இவர் கேட்குறாப்புல. கேட்டால் இல்லை இல்லை நீங்கள் வந்து நம்ம அன்னைக்கு என்ன பண்ணாப்புல, அன்னைக்கு அக்ரிமெண்ட் போடுறப்பயே பார்க்காம படிச்சு பார்க்காம போட்டுடுறாப்புல. இதுக்கப்புறம் கதை என்னோடது, நீங்க அக்ரிமெண்ட்டை படிங்க சார், உங்க மேல உள்ள நம்பிக்கையில படிக்கலாம். அண்ணன் தம்பி 3 பேர்கிட்ட அவர்கிட்ட சண்டை போட்டுருவாங்களோன்னு பார்த்தா சண்டை இல்லைங்க. சரி வச்சுக்கோ, உனக்கு இந்த கதை தானே வேணும் வச்சுக்கோ அப்படின்ட்டு இவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த பைக் டாக்ஸி அது ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல வருமானம் இல்லை தண்டச்சோறுங்கிற மாதிரி பேசுவாங்களோன்னு பயத்துல அம்மா மட்டும் கொஞ்சம் முணுமுணுக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா கேரக்டர் அப்படியே வச்சிருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் இவர் கடைசி வரைக்கும் பைக் டாக்ஸி தான் ஓட்டிட்டு இருந்தாரா. அந்த காதலிச்ச பொண்ணு என்னாச்சு, இதுக்கு இடையில அண்ணன் மனைவி இந்த வக்கீலா வர்ற விவேக் பிரசன்னாவோட இன்னொரு சகோதரரா வர்ற அவருக்கு ஒரு பொண்ணு பாக்குறாங்க. நம்ம கூட கலைஞர்ல எங்க பொண்ணுகிட்ட புடிங்கிட்டு விட்டு அனுப்பிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓப்பனிங் சீனே போலீஸ் ஸ்டேஷன்ல அதை உங்க குடும்பத்தை கூட்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. நான் யார் தெரியுமா, அட்வொகேட், நீ அட்வொகேட்டுங்கிறத வந்து அவனை வந்து உட்கார வச்சிருக்கோம், வெளியில உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்றது. அந்த போலீஸ்காரமா தீபாவளி அன்னைக்கு உங்களை தூக்கிட்டு போயிருப்பாங்க. தீபாவளி அன்னைக்கு இவருக்கு இன்னொரு முக்கியமான நாளும் கூட. அது என்ன நாள், இவர் கடைசி வரைக்கும் பைக்கை ஓட்டினாரா இல்ல தான் நினைச்ச மாதிரி படம் பண்ணாரா, படத்துக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண அதன் காரணமாக தான் படத்துக்கு இந்த ஃபேமிலி படங்கிற டைட்டிலா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமும் விறுவிறுப்புமா பண்ணிருக்கிறதுல இந்த படம் வேற லெவல்ல இருக்குது. உண்மையாகவே இதுல உதய் கார்த்திக் அவர் வந்து டைனோசர்ஸ்னு பார்த்து பார்த்து ஒரு படம் நடிச்சாரு, அதுவும் பிரமாதமான படம். அதே மாதிரி இந்த ஃபேமிலி படமும் விவேக் பிரசன்னா அண்ணனா அசத்தி இருக்கிறாரு. அதே மாதிரி இவருடைய ஜோடியா சுபிக்ஷா கயரஹ்மான் அவங்களும் வந்து ஒரு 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 செட்டில்டா மதுரை பொண்ணாவே வாழ்ந்துருக்கிறாங்க. பார்த்திபன் குமார் அவர் தான் இந்த டைரக்டரோட பிரதர், அவர் தான் இவருக்கும் அந்த ரெண்டாவது பிரதரா வேற லெவலில் பண்ணிருக்கிறாரு. ஸ்ரீஜா ரவி உங்களுக்கு தெரியும், பெரிய பின்னணி குரல் கொடுப்பவர், டப்பிங் ஆர்டிஸ்ட், மிரட்டு இருக்காங்க. இல்லை நம்ம கேரக்டர்னா இனி கொஞ்ச காலத்துக்கு சரண்யா இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா, சரண்யா பொண்ணு அந்த மாதிரி ஸ்ரீஜா ரவி நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க, அப்படி பண்ணிருக்கிறாங்க. இதுல மோகன சுந்தரம் நான் சொன்னேன்ல தாத்தா கேரக்டர் அசத்து இருக்கிறாப்புல, எங்க நடிக்கணுமோ அங்க மட்டும் நடிச்சிருக்கிறாரு அசத்தத்துல. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய துணிவு படத்துல நடிச்சிருந்தாரு, இதுல அதே மாதிரி அசத்தி இருக்கிறாரு. கவின் அவர் வந்து இந்த காமெடி நண்பரா, இவரோட அசிஸ்டன்ட் டைரக்டரா, இவர் ஸ்கிரிப்ட் ரெடி பண்றப்போ அந்த கூட இருக்கிற ஒரு அசோசியேட், இவர் பைக்கில் அழைச்சிட்டு போறது வர்றது எல்லாம் இந்த ஹீரோ உதய் கார்த்திகை மிரட்டிருக்காப்புல. சந்தோஷ் கேசவன், அரவிந்த் ஜானகிராமன் எல்லாருமே யாரையுமே குறை சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி எல்லாருமே பார்த்து பார்த்து பக்காவா பண்ணிருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்குது இந்த படம். இந்த படத்தை செல்வகுமார் திருமாறன் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. எங்கேயோ அவர் கதையை தொலைச்சிட்டு இந்த படத்துல அதுக்கு வட்டியும் முதலுமா இந்த படத்தோட தயாரிப்பாளர் இவருடைய சகோதரர்கள் தான், அண்ணன் தம்பிங்க 3 பேரும் சேர்ந்து தான் தயாரிச்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு, ஒருத்தர் டைரக்டர் பண்ணியிருக்கிறாரு, ஒருத்தர் தயாரிப்பாளராக இருந்திருக்கிறாரு. இந்த கதையும் கிட்டத்தட்ட அதுதான். இந்த படம் நிச்சயமா ஜெயிக்கும். படத்துல இவங்க படம் ரிலீஸ் ஆகும் பாருங்க, அஜித் படம் தலை படத்தோட போட்டி போட்டு ஒரு தீபாவளி திருநாள்லாம் ஐயோ நமக்கு அப்படியே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட இந்த சொன்னல கவின் கூட இவங்க படத்தை பார்க்க போக மாட்டாரு, தலை படத்தை பார்க்க போயிட்டு சூப்பரா இருக்குன்ட்டாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஏ என்னடா நம்ம படம், ஏ முதல்ல நம்ம படத்தை பாடுறான்னா அங்கதான் கிளைமாக்ஸ். இவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கிறத வித்தியாசமா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங் எதையுமே குறை சொல்றதுக்கு இல்லை. அப்படி ஒரு அருமையான படம். எனக்கு தெரிஞ்சு சினிமா கதை தூக்குங்கிற அந்த ஹிஸ்டரியை உடைக்க போற ஒரு படமா இந்த family padam இருக்குங்கிறது நிச்சயம். இந்த ஃபேமிலி படத்துக்கு R.S Karthikeyan எனது பார்வையில், பத்திரிகையாளர் பார்வையில் 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.